இது குழந்தைகளை எழுப்புறதுக்கு மட்டும் இல்லை, கணவன்மார்களை எழுப்புகிற பொழுது இதை கடைப்பிடிக்குமாறு நீங்கள் மனைவிகளுக்கும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். ஏன்னா இந்த மென்மையான அணுகுமுறை இருந்த காரணத்தினால, வாழ்க்கையில இறைமையை பற்றி புரிந்து கொண்ட காரணத்தினால இஸ்லாமிய இலக்கியம் இது சாராம்சமாக குறிப்பிட்டு சொல்லுகிறது. இனி நிறைவாக ஒரே ஒரு செய்தி. ஏறத்தாழ 16 காவியங்களை படைத்திருக்கிறார்கள் 15ஆம் நூற்றாண்டிலே. தமிழில் காவியங்கள் அரும்பாத காலகட்டத்திலே 16 காவியங்களை படைத்திருக்கிற இஸ்லாமிய புலவர்களில் அதில் ஒரு காப்பியம் கனகாபிஷேக மாலை என்ற ஒரு காப்பியம். அந்த காப்பியத்தில் தொடக்கத்திலே ஒரு செய்தி வருகிறது. உமரு என்று ஒரு கலீஃபா, ஒரு அரசர், ஒரு கொடியவனுடைய வஞ்சகத்தாலே இறந்து படுகிறார். கொடியவனுடைய வஞ்சகத்தாலே இறந்து படுகிறார். விரித்து சொல்வதற்கு நேரம் இல்லை. நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரசர், அப்படி சொல்ல கலீஃபா, இறைவனுடைய பிரதிநிதியாக இருந்து நாட்டை ஆண்டு கொண்டிருந்த உமர் இறந்த உடனே அந்த மக்களெல்லாம் துன்பப்பட்டார்கள், அலைவுற்றார்கள், கவலைப்பட்டார்கள். அந்த நாடு எப்படி இருந்துச்சுன்னு எழுதுறான். எழுதுகிற பொழுது ஆயிலா காலி போலும், காலின்னா கன்று, காலிகள் சொல்றோம்ல, தாயை இழந்த கன்று போலும், ஆயிலா காலி போலும், அதை போல அறிவில்லா புலமை போலும், இதை கூட தள்ளிடலாம், தாயில்லா குழவி போலும் அந்த நாடு தவிச்சது. கடைசியில் என்ன போடுறான்? தமிழில்லா தமிழே போலும். அந்த நாடு என்ன ஆகி போச்சுன்னா, தாயில்லாத, தாய்ப்பசு இல்லாத கன்று போல, அறிவில்லாத புலமை போல, தாயில்லாத குழந்தை போல தவித்தது என்று எழுதி வந்தவர் தமிழிலா தமிழே போலுங்கிறார். தமிழில்லாத தமிழ் எப்படி இருக்கும்? இதே நம்ம அரங்கத்தில் என்னுடைய புத்தகம் அந்த அயல் மகரந்த சேர்க்கையை வைகோ அவர்கள் வெளியிடுவதற்காக வந்தார்கள். ஐயா காசி ஆனந்தன் அவர்கள் அந்த நிகழ்ச்சியிலே பேசினார்கள். அவர்கள் குறிப்பிட்ட செய்தி, அவர்களை பற்றி உள்ள செய்தி, இதை சொன்னால் உங்களுக்கு தெரியும். அப்ப சமகாலம் முதற்கொண்டு மொழியின் மீது கவனம் செலுத்தக்கூடியதை 15வது நூற்றாண்டுல 16 காவியங்கள், 15 காவியங்கள் படைத்த இஸ்லாமிய புலவர்ல ஒருத்தர் தமிழிலா தமிழே போலும்னா, ஐயா வந்து ஒரு பாட்டு எழுதினார். இன்றைக்கு உலகமெல்லாம் புகழ் படைத்த பாட்டு, தமிழா நீ பேசுவது தமிழா. அந்த பாட்டு எல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் சொல்றார், ஏப்பா அம்மாவை மம்மின்னு கூப்பிடுற, அப்பனை போய் ஏன் ஃபாதர்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிற, நைட்டுன்னு சொல்கிற இரவை இல்லையா, ஃபைட்டுன்னு சொல்கிற, கூட்டம் லேட்டாங்கிற. அந்த பாட்டு ரொம்ப அழகான பாட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டுங்கன்னா நான் திருப்பி சொல்லலை. நான் ஐயாவை அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடுவதற்கு போன பொழுது நாகர்கோயிலிருந்து புறப்பட்டு இந்த பாட்டை பாராட்டுவதற்காக இவ்வளவு ஆங்கிலம் கலந்து ஆங்கிலமயமாகவே தமிழ் அல்லாத தமிழ் இல்லையா, தமிழிலா தமிழே போலும் என்று சொன்னதற்கு போல நாடே இப்படி நிறம் மாறி இருக்கிறதே என்று காசியானந்தன் ஐயா அவர்கள் எழுதின பாட்டை பாராட்டுறதுக்காக நாகர்கோயிலிருந்து வெள்ளை அடிக்கிற தொழிலை செய்யக்கூடிய ஒருத்தர் வெள்ளை அடித்து அந்த வாரக்கூலியை வாங்கிட்டு பார்க்க வந்துட்டு ஐயாவை பார்த்து சொல்றாரு, தமிழா நீ பேசுவது தமிழா, அந்த பாட்டு ரொம்ப அருமையா இருக்குதியா அப்படிங்கிறதுக்கு பதிலாக சூப்பரா இருக்குதியாங்கிற. நாடு எப்படி உருப்படும்? அப்ப சூப்பருங்கிறது தமிழாவே ஆயிப்போச்சு. தமிழிலா தமிழே போலும் என்று ஆகிவிட்டது. அப்ப பார்க்கிற பொழுது இஸ்லாமிய புலவர்கள் அன்னைக்கு உள்ள சூழ்நிலையை பற்றி 15வது நூற்றாண்டிலே நம்ம என்ன நிலவரத்தில் இருந்திருக்கோங்கிறதையும் சொல்லுகிறான். இனி நிறைவாக ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்ல விரும்பக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் அவர்களுக்கு அல் அமீன் என்ற ஒரு பேர் இருந்தது, நம்பிக்கையாளர், நன்னம்பிக்கையாளர்னா. இதுதான் ரொம்ப மிக முக்கியம். நாட்டில் பூரா பொய்மையான வாழ்க்கை ரொம்ப பெருகி போச்சு. ஒரு முறை எழுதியது நினைவுக்கு வருகிறது, நீங்கள் கூட படித்திருக்கலாம், வேறொன்றும் இல்லை. அதில் இடம்பெற்றிருந்த செய்தி, மரம் பொய் சொன்னதில்லை, மரத்தை வெட்டுகிறார்கள். மண் பொய் சொன்னதில்லை, மண்ணை தோண்டுகிறார்கள். மந்திரி பொய் சொல்லுகிறான், மாலை போடுகிறார்கள். மரம் பொய் சொன்னதில்லை, மரத்தை வெட்டுகிறார்கள். மண் பொய் சொன்னதில்லை, மண்ணை தோண்டுகிறார்கள். மந்திரி பொய் சொல்லுகிறான், மாலை போடுகிறார். இன்னைக்கு இந்த சமூகத்தில் உள்ள தாக்கத்தை ஒரு பொய்மையான ஒரு போலியான வாழ்க்கை இன்றைக்கு இருக்கிறது என்கிற அந்த தோரணையை பார்க்கிற பொழுது தமிழில் எல்லா வடிவங்களையும் எழுதி காட்டக்கூடியவராக இருக்கிறார்கள் என்பதை எழுதுகிறான். இப்போ எழுதுகிற ஒரு கவிஞன், ஒரு இஸ்லாமிய கவிஞன் எழுதுகிறான், மிக அற்புதமாக எழுதுகிறான். என்ன எழுதியிருக்கிறான்னா, அது கல்வித்துறையை பற்றி. படிக்காதவர்கள் பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள். அப்படியா? படித்தவர்கள் பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துகிறார்கள். MA BA PhD பட்டம் வாங்கினவன் பூரா பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கான். படித்தவர்கள் பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துகிறார்கள், படிக்காதவர்கள் பள்ளிக்கூடமே நடத்துகிறார்கள். ஏன் பள்ளிக்கூடம் இல்லை, மில்லிக்கூடம் நடத்துகிறவர்கள் கூட பள்ளிக்கூடம் நடத்துகிறார்கள். சாராயக்கடை நடத்துகிறவன் கூட பள்ளியை நடத்தக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய பதுமனார் அவர்கள் கை கொடுப்பதற்காக வந்து சொன்னார்கள், பள்ளி என்கிற சொல் சமணர்கள் தந்த சொல். உண்மை. நிறைய முதல்ல இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் சமணர்கள் என்று ஒரு ஆய்வு உண்டு. அதனால தான் அவர்கள் வழிபடக்கூடிய இடத்திற்கு பள்ளிவாசல் என்று பெயர் வைத்திருக்கிறார். பள்ளிவாசல் என்று பெயர் வைத்திருக்கிறார். நம்முடைய தேவாரத்தில் சொல்லுவார், மிக அற்புதமாக இஸ்லாத்தின் மற்றொரு குறிப்பை அவர் நினைவுபடுத்துவார். பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் அழுது காமுற்று அரற்றுவாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன். சிவபெருமான் என்ன செய்யறான்னா, பொழுதுபோக்கி தப்பு பண்றவனை பூரா ஒரு பக்கம், நல்லது செய்யறவனை பூரா ஒரு பக்கம், ரெண்டு பேரை வச்சு கணக்கு எழுதுறானா. கடைசியில நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு அவன் கணக்கு தீர்ப்பான். பொழுதுபோக்கி புறக்கணிப்பாரையும் அழுது காமுற்று அரற்றுவாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னம்பர் ஈசன். சிவபெருமான் அப்படி இருக்கிறான், இறைவன் அப்படி இருக்கிறான் என்று எழுதுகிறார். இஸ்லாத்தில் கூட நல்லது செய்யறதை பதிவு செய்கிறார்கள், கெட்டது செய்ததை பதிவு செய்கிறார்கள். டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட், ஒரு நியாய தீர்ப்பு நாள் வரும். அதில் தீர்ப்பு கழிக்கப்பட்டு நல்லவன் பூரா சொர்க்கத்துக்கு போவான், கெட்டவன் பூரா நரகத்திற்கு போவான் என்று ஒரு தீர்ப்பு எழுதப்படும். அதை பற்றி அந்த தீர்ப்பின் மீது, தீர்ப்பு நாளின் மீது நம்பிக்கை வைப்பது என்பது இஸ்லாத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. மனித வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் புலப்படுத்திய நபிகள் நாயகம் அதனை மிக தெள்ளத் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இந்த உலகத்து வாழ்க்கை உனக்கு முக்கியம் இல்லப்பா, மறு உலக வாழ்க்கை என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுதான் மிக மிக முக்கியம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். என்னிடத்துல ஒருத்தர் கேட்டாரு, கோடி கோடியா பணத்தை கூட்டி செலவக்கல்ல போட்டு நீங்க இந்த வழிபடக்கூடிய இஸ்லாமிய கோவிலை கட்டி இருக்கிறீர்களே, இதை போய் இதை கட்டடம்னு சொல்லாம பள்ளி வாசல் என்று சொல்லுகிறீர்களே, ஒரு பெரிய கட்டடத்தை போய் ஏன் வாசல்னு சொல்றீங்க என்று கேட்டார். அப்ப இஸ்லாமிய பள்ளிவாசலுக்குள்ள சிறப்பு அம்சம் என்னங்கிறதையும் நபிகள் நாயகம் விதித்து வைத்திருக்கிறதை நம்முடைய இஸ்லாமிய இலக்கியவாதிகள் பதிவு செய்திருக்கிறார்கள். சதாவதாவின் சேவு தம்பி பாவலர் சொல்றாரு, மிக அற்புதமாக சொல்லுகிறார்கள். ஏன் பள்ளிவாசல் என்ற பெயர் இட்டார், ஏன் பள்ளிவாசல்ங்கிற பெயர் இட்டார் என்று கேட்கிறார். என்ன காரணம் சொல்லி சொன்னா, பள்ளியில நாம சீருட வச்சிருக்கோமா இல்லையா? அப்ப என்ன காரணம்? காமராஜர் அவர்கள் கொண்டு வருகிற பொழுது என்ன காரணம்னா, ஏழை பணக்கார இந்த வித்தியாசம் படிக்கிற இடத்துலயாவது தெரியக்கூடாது. பசி போட்டு கொடுத்துரும். சில டப்பாவை திறந்தா தயிர் சாதம் இருக்கும், சில டப்பாவை திறந்தா பழைய சோறு இருக்கும், சில உணவுக்குள்ள டப்பாவை திறந்தோம்னு சொல்லி சொன்னா வெறும் ஊறுகாய் மட்டும் இருக்கும். அதனால சேர்ந்து சாப்பிட்றத கூட சில பேர் தவிர்த்து விடுவார்கள் மாணவர்கள். சாப்பிடாம கூட வகுப்புக்கு வருவான், இந்த பேதம் வரும். அதனால என்ன பண்ணார், அடுத்து சாப்பாடு போட்டார். அப்ப உடையில வித்தியாசம், உணவுல வித்தியாசம் இல்லைங்கிறத கண்டுகொள்வதற்காக பள்ளிங்கிறதே சமத்துவத்தின் அடையாளம். சேவு தம்பி பாவலர் சொல்றாரு. ஒரே ஒரு சின்ன செய்தி, ஹிந்து பத்திரிகையில் வந்த செய்தி, முதல் பக்கத்தில் வந்த செய்தி. ஒரு வெள்ளிக்கிழமை 2005வது ஆண்டு டாக்டர் அப்துல் கலாம் நம்முடைய ஜனாதிபதியாக இருந்த பொழுது ஜும்மா மசூதிக்கு தொழுக போறார். தொழுக போன லட்சக்கணக்கான மக்கள் இந்த வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகை தொழுவதற்காக கடுமையான வெயில்ல நின்று தொழுகிற, பள்ளிவாசல் நிறைஞ்சு வெளிப்பகுதி நிறைந்து தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை ஒரு செய்தியா போட்டு படம் எடுத்து போட்டிருக்கிறான். என்ன படம் எடுத்து போட்டிருக்கான்னு சொல்லி சொன்னா, நெற்றியை தரையிலே வைத்து நம்முடைய அப்துல் கலாம் குடியரசுத் தலைவர் ஃபர்ஸ்ட் சிட்டிசன் தொழுகிறார்.
அதுக்கு முன்னாடி வரிசையில் நின்று தொழக்கூடிய, எல்லாம் வெளியே தான் தொழுகிறாங்க, அதுக்கு முன் வரிசையில் நின்று தொழக்கூடியவர் அவரோட கார் டிரைவர், ஓட்டுநர். ஓட்டுநர் நிற்கிறார். அவர் காலடிக்கு கீழே நெற்றிய தலையிலே வைத்து அப்துல் கலாம் தொழுகிறார். ஹிந்து பத்திரிகையில் எடுத்து போட்ட செய்தி இல்லையா, the President of India in the last row. அதுக்கு முதல் வரிசையில் அவருடைய டிரைவர் நிற்கிறார். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்துட்டாரு, அதுக்கு ஜனாதிபதி வந்துட்டாருன்னு வழி விட்டு முதல் வரிசைக்கு இடம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இல்லை. டிரைவர் முந்தி வந்த காரணத்தினால் அவர் காரை நிறுத்திட்டு இவர் இந்த செக்யூரிட்டி தாண்டி வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகுது, டிரைவர் முன்னாடி வந்து நின்றுட்டார். அப்ப பள்ளி வாசலில் அவன் பெரியவன் இவன் சிறியவன் என்கிற பேதம் இல்லாத ஒரு சமத்துவ சமுதாயத்தை இல்லையா பயிற்சி தருவதற்கான பள்ளியாக அது இருக்கிறது. சரி, கேட்ட கேள்விக்கு அவர் சொல்றார், பள்ளி வாசல்னா என்னன்னா, பள்ளி என்பது இந்த உலக வாழ்க்கைக்கு உனக்குரிய பயிற்சி, வாசல் என்பது மறு உலக வாழ்க்கைக்கான வாசலாகவும் அது இருக்கிறது என்கிற காரணத்தினாலே இதற்கு பள்ளிவாசல் என்கிற பெயரை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அப்ப நாம் பார்க்கிற பொழுது நம் பார்வையில் பிளவுபடுத்தி பார்க்கிற பார்வைகளை தவிர்த்து விட்டு ஒன்றுபடுத்தக்கூடிய அந்த பார்வைகளை நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய தமிழ் இலக்கியம் சொல்லுகிறது, ஒன்றாக காண்பதுவே காட்சி. கண்ணு ரெண்டா இருந்தாலும் காட்சி ஒன்றுதான். இரண்டு துளைகளில் உள்ளே சென்றாலும் சுவாசம் ஒன்றுதான். இந்த தெளிவு நமக்கு வேண்டும் என்பதை கவனத்தில் வைத்து கொண்டு பார்த்தால் இந்த நெறியின் தெளியும் உள்ளவர்கள் உலகத்தில் ஒரே மாதிரியான இலக்கியம்தான் படைத்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்க்கிற பொழுது இந்த வாழ்க்கை என்பது அவ்வளவு ஒரு தூய்மையான ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது என்பதை அவருடைய நாயகத்தினுடைய வாழ்க்கையும் சரி, இஸ்லாமிய புலவர்கள் இன்னைக்கு தேதி வரைக்கும் எழுதி கொண்டிருக்கிறவர்களும் சரி, இந்த சமூகத்தின் விளைவுக்கு உண்மையான நல் விளைச்சல் ஒரு ஆன்மீக உலகத்தில் நிகழ வேண்டும் என்கிற காரணத்தினால் அவர்கள் பேனாவை எடுக்கிறார்கள், எழுதுகிறார்கள். அது மட்டுமில்லை, வாழ்விலும் அப்படி நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்கிற ஒரு செயல் விளக்க வாழ்க்கையை நபிகள் நாயகம் வாழ்ந்து நமக்கு காட்டிய காரணத்தினாலே அந்த நெறி சமயம் என்று இஸ்லாத்தை சொல்லுவதில்லை, மதம் என்று சொல்வதில்லை, அதை மார்க்கம் என்று சொல்லுகிறார்கள். என் பொதிகை கவிதையோடு நிறைவு செய்கிறேன். பாரதிக்கு சாவு வந்தது, திருவல்லிக்கேணி யானை தான் கடைசியில் எட்டி உதைத்தது. ஏன் யானை எட்டி உதைத்தது? நம்ம வாலி எழுதுகிற பொழுது எழுதுவார், எல்லோருக்கும் யமன் எருமை மாட்டில் வருவான், இவன் பெரிய கவிஞன் என்கிற காரணத்தால் யானையில் ஏறி யமன் வந்தான் எழுதினார்.
ஆனால் நான் எழுதினேன், அந்த பொதிகை கவியரங்கத்தில் எழுதினேன், ஏன் யானை பாரதியை எட்டி உதைத்தது என்று சொன்னால், மதம் பிடித்த யானை மதம் பிடிக்காத பாரதியை எட்டி உதைத்தது ஒன்றும் வியப்பில்லை என்று நான் எழுதினேன். எனவே நமக்கு மதம் பிடிக்க வேண்டாம், மதம் பிடிக்க வேண்டாம், மனிதம் என்பது ஒன்று, எல்லோரும் சகோதரர்கள் என்ற இந்த உறவு நிலை பேரினால் உலகத்தில் எந்த சண்டையும் இல்லை, சச்சரவும் இல்லை, பேதமும் இல்லை. எனவே இஸ்லாத்தின் முடிமுனையான கொள்கை அவரவர்கள் மார்க்கம் அவரவர்கள் லக்கும் தீனுக்கும் வலிய தீன், அவரவர்கள் மார்க்கம் அவரவர்களுக்கு. அப்ப இந்த சுதந்திரத்தையும் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நெறியாக இருக்கிறது. இதனை இறையருள் இலக்கியங்கள், நம்முடைய சமூகத்தை பாடக்கூடிய இலக்கியவாதிகள் எல்லோரும் பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி, இதுக்கு களம் அமைத்து தந்த நம்முடைய வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்திற்கு நான் மீண்டும் நன்றி தெரிவித்து, மற்றவர்களை விட சிறிது நேரம் அதிகம் எடுத்துக்கொண்ட காரணத்தினாலே மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
அன்பிற்கினிய சான்றோர்களே, ஒரு 5 மணித்துளிகள். மிக அருமையாக 6 சமய இலக்கியங்களை பற்றியும் நண்பர்கள் பேசினார்கள். அவர்கள் பேசிய போது எனக்கு ஒரே ஒரு வரி ஞாபகம் வந்தது. அது திருவாசகத்தில் இருக்கிற சிவபுராணம் வரி. ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. அந்த ஒரே வரியில ஏகன் அவனே அநேகனாக காட்சியளிக்கிறான், அந்த இறைவன் அடிவாழ்க என்று மீண்டும் ஒருமையிலே சொல்லுகிறார். இதுதான் சமய தத்துவங்களுடைய அடிப்படை. ஆனால் 6 பேரும் சொன்னதிலே ஒரே ஒரு செய்தி முடிமணியாக இருந்த செய்தி. அந்த செய்தி மனத்திலே பதியுமானால் பேதங்கள் இல்லை. அதையும் மணிவாசகர் சொல்லுகிறார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும், குற்றாலத்து அமர்ந்துரையும் கூத்தா உன் குறைகழற்கே, கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. எனக்கு வேற எதுவும் வேணாம், உற்றார் வேண்டாம், உறவினர் வேண்டாம், படித்தவன் வேண்டாம், சொத்து வேண்டாம், எதுவும் வேண்டாம். இறைவா உனக்கு கன்றை ஈன்ற தாய்ப்பசுவை போன்ற அன்பு எனக்கு வேண்டும். எனக்கு கூட மாணிக்க வாசர்கிட்ட கொஞ்சம் வருத்தம். ஏன்னா பிள்ளையை பெற்ற தாய் போல அன்பு வேண்டும்னு சொல்லப்படாதா? கன்றை ஈன்ற தாய்ப்பசு போல எனக்கு அன்பு வேண்டும்னார். என்ன காரணம்னு சிந்திச்சு பார்த்தேன். எனக்கு ஒன்று தோணுச்சு. என்னன்னு கேட்டால், மனித தாய் கூட ஆண் குழந்தையாக பிறந்தால் ஒரு மாதிரியும் பெண் குழந்தையாக பிறந்தால் ஒரு மாதிரியும் பார்ப்பாள். ஆனால் பசு அது ஆண்கன்றாயினும் பெண்கன்றாயினும் சமநோக்கோடு அன்பு செலுத்துகிறதே, அந்த அன்புதான் எனக்கு வேண்டும் என்று தாய்ப்பசுவை சொல்லி மணிவாசக பெருந்தகை சொல்லுவார். ஏகனாக இருக்கிறவன் அநேகனாக காட்சியளிக்கிறவன், ஆனால் இறைவனாக இருக்கிறான். அவன் திருவடியை அடைய அன்பு ஒன்றே வாசல் என்ற அந்த அருமையான செய்தியை இந்த 6 நண்பர்களும் அற்புதமாக பேசியிருக்கிறார்கள். நம்முடைய பத்திரிகையிலே தொடங்கி நிசி வரையில், நடுநிசி வரையில் என்றுதான் அழைப்புதலிலே இருக்கிறது. நடுநிசி ஆயிற்று. 19ஆம் ஆண்டு விழா மிகச்சிறந்த விழாவாக நம்மிடத்திலே இப்பொழுது அமைந்தது. பைந்தமிழ் ஊற்று தோண்டு விழாவாக இந்த விழாவிற்கு பெயர் சூட்டி இருக்கிறார்கள். பைந்தமிழை தோண்டி பாசத்தை வளர்த்து இந்த மண்ணுலகம் அனைத்தும் ஒற்றுமையால் உயர வேண்டும். சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதி என்று வள்ளலார் சொல்லுவார். அவர் வெறுத்ததற்கு ஒரே ஒரு காரணம், இவர்கள் பல்வேறு விதமாக பிரிந்து ஒரே இறைவனை பலவாக கண்டு துன்பம் அனுபவிக்கிறார்களே, என்ன செய்வது என்பதனால் வள்ளற்பெருமான் அவ்வாறு சொன்னார். இந்த அருமையான முத்தமிழ் மன்றம் தன்னுடைய பணியில் மிகச்சிறந்த பணியாக சமய நல்லிணக்கத்தை இந்த மக்கள் அத்தனை பேரும் உள்ளத்திலே ஏந்தி செல்ல வேண்டும் என்பதற்காக நிறைவு நிகழ்ச்சியாக இந்த இணையதள நிகழ்ச்சி அமைந்தது. இணைவோம், ஒன்றுபடுவோம், ஏகனை நாம் வணங்குவோம், அன்போடு இந்த உலகத்தில் வலம் வருவோம். அன்னை தமிழின் துணையால் நாம் உயர்ந்து செம்மாந்து இந்த உலகத்தில் அனைவருக்கும் அன்பு செய்வோம் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்து இவ்வளவு நேரம் இருந்து கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடமிருந்து.